சின்ன சின்ன மீனில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு மீன் அப்படின்னா அந்த சாலை மீனை சொல்லலாம். ஓரளவுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், பிடிக்காதவங்க இல்லைன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே இந்த மீன் பிடிக்கும் பார்த்துக்கோங்க. சாலை மீன் குழம்பா இருக்கட்டும், அப்புறம் புட்டாக இருக்கட்டும், கட்லெட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஊறுகாயாக இருக்கட்டும், மீன் பொரிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த சாலை மீன் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு, சாம்பாருக்கு, இதுக்கெல்லாம் காம்பினேஷன் பயங்கரமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் சாலை மீன் வந்து 10 ரூபாய்க்கு 10. அவங்க எப்படியும் கூட 2-3 தான் போடுவாங்க. 50 ரூபாய்க்கு வாங்கினா கிட்டத்தட்ட ஒரு 55, 60 கிட்ட சாலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன இதில் ஒரு பெரிய இதுனா, சாப்பிட்றதுக்கு ஒரு செகண்டில் லபக்குன்னு உழுக்க போயிடும். ஆனால் அதை உட்காந்து கழுவணும் பார்த்துக்கோங்க, அதுதான் பெரிய இது. ஆனாலும் சரி, அது சாப்பிட்ணுன்னா செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில் உட்காந்து அவ்வளோத்தையும் கழுவி எடுத்துடுறது. நான் வந்து இந்த தலையில் அந்த கொஞ்சோண்டு வச்சு வெட்டுவேன் பார்த்துக்கோங்க. அப்படியேவும் சில நேரம் வெட்டி போடுவேன். அந்த தலையில் அந்த நெட்டியை பிச்சுட்டு இந்த மாதிரி வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கூட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நம்ம குழம்பெல்லாம் வைக்கும்போது இப்படியும் வெட்டலாம், அப்படியும் வெட்டலாம்.